என்னடி சொல்ற?
ச்சே, இன்னைக்கு வந்திருக்க வேண்டாம்.
நான் இங்க வந்தது உங்க யாருக்கும் பிடிக்கலன்னு நினைக்கிறேன். Fortunately or unfortunately, assistant professor Mahesh லீவ்ல இருக்காரு. கிளாஸ்ல இருக்கிறதுக்கு இஷ்டம் இருக்கிறவங்க இங்க இருக்கலாம், இல்ல வெளியில போலாம்.
No sir, we have no problem. நீங்க கிளாஸ் எடுக்க வந்தது எங்களோட அதிர்ஷ்டம்னு நினைக்கிறேன். Thank you sir.
Okay, let us start.
Agency, இந்த லிண்டா எங்க போய் தொலைஞ்சா?
கிளாஸுக்கு வர வரைக்கும் என் கூட தான் இருந்தா. இவரை பார்த்த உடனே ஓடி போயிட்டா போல இருக்கு.
Today, we can discuss about spinal cord. The spinal cord gives off 31 pairs of spinal nerves in a symmetrical manner.
Sir. Excuse me, please.
No, you are not excused. And you are not supposed to attend my class.
Why, sir?
தெரியாதா உனக்கு? என்ன மாதிரி ஒரு மோசமானவனோட கிளாஸுக்கு வரத்துக்கு வெக்கமா இல்ல? அன்னைக்கு நீ என்ன சொன்ன? ரேபிஸ்ட் இல்ல? அப்படிப்பட்ட நான் பாடம் நடத்தினா உனக்கு புரியுமா?
So,
You can have this lecture tomorrow morning with my assistant.
This is not fair, sir. நீங்க இந்த மாதிரி செய்யக்கூடாது.
If you are that much of particular, you can also leave this class. Or உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் இந்த கிளாஸை விட்டு வெளியில போயிடுறேன்.
நீங்க போக வேண்டாம், நாங்க போறோம். என்ன இருந்தாலும் நீங்க லிண்டாவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்கீங்க. அவளுக்காக எப்பவாவது உங்க அசிஸ்டன்ட் கிளாஸ் நடத்த வருவாருல்ல, அப்ப அவளுக்கு துணையா நாங்க அவ கூட ஒண்ணு சேர்ந்து கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிறோம்.
Okay, let us continue.
அந்த பொறுக்கி கிட்ட போய் மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளுன்னு நீங்க எல்லாரும் சொன்னீங்க. கடைசியில இப்ப என்ன ஆச்சு?
அதுக்கு நீ மன்னிப்பு கேட்டியா? கேக்கலல்ல.
அது கொஞ்சம் கிளாசிக்கல் ஸ்டைல்ல இருக்கட்டுமேனு தான் ஒரு எல்லோ ரோஸோட நான் அங்க வந்தேன்.
ஓஹோ, நீ அதுக்கு தான் கொண்டு வந்தியா? நான் நினைச்சேன் உனக்கு புது பாய் ஃப்ரெண்ட் யாராவது கொடுத்துருப்பாங்கன்னு.
மரியா, எனக்கு பிரஷரை ஏத்தாத.
ஏய் செக்யூரிட்டி, எங்க வாயே.
ம்,
1 minute. Police எதுக்கு எங்க வந்தாங்க?
ஏன்
ஒன்னும் இல்ல, அந்த ஆபீசரை எங்களுக்கு தெரியும், அதனாலதான் கேக்குறோம்.
நேத்து இந்த லிண்டா நம்ம ரவீந்திர சாரை தடுத்து நிறுத்தி அசிங்கப்படுத்தினாங்கல்ல, அதை விசாரிக்கத்தான் வந்தாரு.
Thank you security, bye.
கொஞ்ச நேரத்துல நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா?
நல்ல வேளை பயந்தே போயிட்டோம்ல.
மை மையா மைனாக்கள் கொண்டாடும் பாட்டு, மை மையா மைனாக்கள் கொண்டாடும் பாட்டு, மழை காலத்தை சூடாக்கும் பாட்டு, கண் திறந்து பாருங்கள் சந்தோஷ கூத்து, கை தட்டி ஆடுங்கள் கும்மாளம் போட்டு, மனதில் சிறு கொடியில் அடமகிழ்ச்சி மலர்களாய் மலரட்டும், உலகம் அதன் மடியில் நம் உள்ளம் குழந்தையாய் ஆடட்டும். மையா மைனாக்கள் கொண்டாடும் பாட்டு, மழை காலத்தை சூடாக்கும் பாட்டு.
All the girls, are you feeling alright? Do you wanna fight? Say yeah. Yo, baby, hit me once, I'll treat you all right. Just give me a chance to let you know my hands. Come on, come on, no sensation. Shout it out, we are one of a kind. Oh, gee, let us rest in peace. Everybody now, yo, here we go.
ஒன்றான எண்ணம் ஒன்றான தேடல் நட்புக்கு அடையாளமே. கடல் என்ன நீளம், கரை என்ன நீளம், நட்பொன்றே மிக நீளமே. இன்பம் துன்பம் பகிர்ந்து கொள்ளும் நட்புக்கில்லை விலை, நட்பை எங்கே நீட்டிப்பது மிக பெரும் கலை. இளமை இனிமை நம் எல்லை. மையா மைனாக்கள் கொண்டாடும் பாட்டு, மழை காலத்தை சூடாக்கும் பாட்டு.
தாளத்தை மீறி ராகங்கள் போனால் சங்கீதம் ருசிக்காது. வாதங்கள் கூடி வார்த்தைகள் விழுந்தால் நட்பென்றும் ருசிக்காது. புன்னகையோடு வாழ்வதுதானே நட்புக்கான முகம். விட்டு தந்து தொட்டு தொடரும் நட்பில் கூடி சுகம். இதயம் இணைத்து ஒன்றாவோம். மை மைய மைனாக்கள் கொண்டாடும் பாட்டு, மழை காலத்தை சூடாக்கும் பாட்டு. கண் திறந்து பாருங்கள் சந்தோஷ கூத்து, கை தட்டி ஆடுங்கள் கும்மாளம் போட்டு. My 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 மைனாக்கள் கொண்டாடும் பாட்டு, மழை காலத்தை சூடாக்கும் பாட்டு.
சார், அது ஒரு பழைய ஏரி இல்லை சார். வண்டியில் யாரும் இல்லை சார். நாங்கள் பார்த்துக்குறோம் சார். Yes sir. Sir,
இது எப்படி அன்வர் கார் இதுக்குள்ள வந்து விழுந்தது? பப்ளிக் ரோடு இங்க எங்கேயுமே இல்லையே.
சார், மீன் பிடிக்கிறவங்க தான் முதல்ல தகவல் கொடுத்தாங்க.
ம்
கிரேன் கிடைக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அக்கம் பக்கத்துல யாருக்கும் இதை பத்தி தெரியாது.
ம்
அப்புறம் இந்த ஏரியில இப்பதான் தண்ணி நிரம்பி இருக்கு. பக்கத்துல போய் பார்க்கலாம் சார்.
ம்.
ஆ, இருக்கலாம். எதுக்கும் இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஹரி, இந்த பக்கம் வந்து போட்டோ எடுங்க. நீங்க விவேக்கோட அம்மா தானே?
ஆமா, என்ன விஷயம்?
விவேக் இருக்காரா? கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
விவேக்,
ம், இந்த KL 7B 3016 உங்க கார் தானே?
ஆமாம்
அந்த கார் இப்போ எங்க இருக்கு?
ரொம்ப யோசிக்காத, அந்த கார் எங்களுக்கு ஏரியிலிருந்து கிடைச்சது. என்ன போலீஸ்காரங்க அதை கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சியா?
என்னன்னு புரிஞ்சது இல்ல? இனி அடுத்து என்ன செய்யணும் நீயே சொல்லு.
சார், எனக்கு ஒன்றும் தெரியாது. என்னோட கார் திருட்டு போயிடுச்சு.
எப்போ, எங்க வச்சு?
காலேஜ்லேருந்து நேராக வந்து போர்ட்டிகோல நிறுத்தினேன். காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது காணும் சார்.
ம்,
நான் இதை போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் அன்னைக்கே.
எந்த போலீஸ் ஸ்டேஷன்?
இங்கே ஜங்ஷனில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் தான், ஆட்டோ.
Yes sir.
Selvam, phone பண்ணி கேட்டுப்பாரு.
ஆ,
எத்தனை மணிக்கு இன்ஃபார்ம் பண்ண?
ஏர்லி மார்னிங் ஒரு 3 மணி இருக்கும்.
முதல்ல நீ தூங்கி எழுந்தப்போதான் காணும்னு சொன்ன.
இல்லை சார், அந்த நேரம் நான் டாய்லெட் போகிறப்ப பார்த்தேன், காணும் சார்.
அப்படின்னா இது யாரோட காரு?
அது ஆமாம் சார், நான் இப்போ தான் வாங்கினேன்.
உன்னோடது இல்லையா? ரெடி கேஷா?
ம்.
ம். நீ இப்படி வா.
இன்ஸ்பெக்டர்,
யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த காரு திருடு போயிடுச்சுன்னு சொல்ற, அப்படியே இருக்கலாம். கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்க. என்னாச்சு?
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு சார்.
ம். அதுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே ரெடி கேஷ் கொடுத்து இந்த மாதிரி ஒரு புது மாடல் காரையும் வாங்கிட்ட. ம், வெரி குட். இது விஷயமா நாம கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. என் கூட வா, எடுத்துட்டு வாங்கய்யா.
சார் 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 எனக்கு
வாயா
அவனை
எதுவும் தெரியாது சார்.
கூப்பிடுறாருல, வா.
எதுக்கு கூட்டிட்டு போறீங்க இன்ஸ்பெக்டர்?
சார்.
மகனே விவேக், விவேக்.